வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எல்லா ஆன்டிக் பொருட்களும் ரொம்ப பழமையானதுங்க. பழமையானது மட்டும் இல்லை, நல்ல அழகானதும் கூட. நீங்கள் முதல்ல பார்க்குறது ஒரு பாக்கு வெட்டி, மயில் வடிவத்திலான பாக்கு வெட்டி. இதில் குமிழ் பாருங்களேன், என் கையளவுக்கு இருக்குங்க. அதுதான் வச்சு காட்டியிருக்கேன் நான். மேலே ஒரு குமிழ், கீழே ரெண்டு குமிழ். பிரித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அழகாக இருக்குங்க. அடுத்தது முறி வெண்கல கரண்டி பாருங்கள், நான் கையில் வச்சு காட்டுறேன் இதனோட அளவு. இது நீங்கள் குழம்புல போட்டு செய்யலாம், சாதத்தில் போட்டு கலரலாம். ரொம்ப அழகாக இருக்குது. டிசைனும் பாருங்களேன், ரொம்ப நீட்டாக இருக்குங்க. தெரியுதுங்களா? முன்பக்கமும் பின்பக்கமும் ரெண்டும் காட்டியிருக்கேன். இது வேறு எதுவும் பண்ணாது. சில கரண்டிகள்லாம் மாற்றி கொடுப்பாங்க, ஆனால் இது ஒரிஜினல் முறி கரண்டி. அடுத்தது வந்துட்டு ஒரு சுவாமிக்கு வைக்கக்கூடிய ஒரு சொம்பு, இது ரோட்டான்னு கூட சொல்கிறாங்க. பாருங்கள் எத்தனை கட்டிங் இருக்குது பாருங்கள். எல்லாம் கை வேலை பாடுங்க. வார்ப்பு, அந்த காலத்து வார்ப்பு. கை என் கை எவ்வளோ உள்ளே போகுது பாருங்கள். எனக்கு ஸ்கேல் எல்லாம் வச்சு காட்ட தெரிலங்க, கொஞ்ச நாள் கழித்து காட்டுறேன். இது என்னோடய முதல் சேல் வீடியோ, சரிங்களா? அதனால் எனக்கு தெரிஞ்சபடி பண்ணியிருக்கேன். எல்லாம் ரொம்ப பழமையானதுங்க. இதெல்லாம் இப்போ கிடையாது, செய்யறதுக்கும் ஆள் இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா நாம் அகல் விளக்கு வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட். இது மெழுகுவத்தி கூட வைக்கலாங்க. நீங்கள் நினைக்கலாம் என்னடா இது எதுவா அதுவான்னு. எப்படி இருந்தால் என்னங்க, நமக்கு ஒரு பழமையான பொருள் கிடைக்குது. நீங்கள் அகல் வச்சாலும் சரி, மெழுகுவத்தி வச்சு பார்த்தாலும் சரி, ரொம்ப பழமையானது. டிசைன் பாருங்களேன், அதில் எவ்வளோ விட்டு விட்டாக வெட்டி வச்சு அழகாக பூ பறித்து நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. தெரியுதுங்களா? தெரியுதா உங்களுக்கு நான் காட்டுற டிசைனு? ஓகே. அடுத்தது பார்த்ததுங்கன்னா மிகவும் பழமையான ஒரே மரத்தாலான, நீங்கள் பூஜை அறைக்கும் வச்சுக்கலாம், இல்லைன்னா கிச்சன்லேயும் வச்சுக்கலாம். எப்படின்னா கடுகு கடுகு ம கடுகு உளுந்தெல்லாம் போட்டு ஒன்று, சீரகம் ஒன்று, ஓமம் ஒன்று. பெரும்பாலும் என்னோடய கிச்சனில் அது முக்கியமாக இருக்குங்க. அந்த மாதிரி பொருட்கள் வைக்கலாம். சாமிக்குன்னா விபூதி, சந்தனம், குங்குமம். இது என்ன தெரியுங்களா? கருங்காலியில் செஞ்ச துலாக்கோல். அந்த காலத்தில் அளவையாக வச்சு பயன்படுத்தியிருக்காங்க. இதில் எல்லாம் கட்டிங் கட்டிங்காக இருக்குது, காட்டுறேன் பாருங்களேன். ஏன்னா அந்த எடை பார்க்கும்போது அதனோட அளவு அதில் தெரியுன்றாங்க. ஆனால் இது பற்றின விஷயம் எனக்கு ரொம்ப தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பருப்பு உருளிங்க, காது வச்ச பருப்பு உருளி. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன். நான் தட்டி காட்டுற சவுண்டு உங்களுக்கு கேட்காது, ஆனாலும் நான் தட்டி காட்டியிருக்கேன். அந்த ரெக்கார்டிங் வேறு, இது வேறு. பாருங்கள் எவ்வளோ, அதாவது துளக்கும் போது கூட உங்களுக்கு அதில் கஷ்டம் இல்லாமல் இருக்கிறதுக்காக வழு வழுவழுன்னு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பானையெல்லாம் தட்டி தட்டி சேர்ப்பாங்களே பாருங்கள் அடியில், அந்த மாதிரி சேர்ப்பாங்கங்க இதெல்லாம். இதில் ஜிங்க்கு ஜாஸ்திங்க, உடலுக்கு ரொம்ப நல்லது. இது அடுத்தது பார்க்குறது ஒரு பெரிய டம்ளர்.
இதில் வ எப்படி கை வேலைப்பாடு பாருங்களேன். இல்லை கையிலேயே தட்டி தட்டி பண்ணதுங்க இதெல்லாம். இதெல்லாம் இல்லைங்க, ஒன்று இருக்குன்னா ஒன்று தான். மறுபடியும் ப்ரொடக்ட் பண்ண எங்ககிட்ட இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா குட்டி மினியேச்சர் அழகான ஒரு கேரியர், ரெண்டு அடுக்கு தான். நீங்கள் எத்தனை அடுக்கு வேணாலும் வாங்கலாங்க. ஆனால் இந்த ரெண்டு அடுக்கு எனக்கு ரொம்ப நாள் கலெக்ஷனில் இது எனக்கு கிடச்சிது. பாருங்கள், ஸ்கூலுக்கே குழந்தைங்க எடுத்துகிட்டு போகலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. தெரியுதுங்களா? என் கை உள்ளே தான் நிற்கிது. அது மேலே குமிழ் மூடி, இது கீழே நல்லா அழகாக டின் கோட்டிங், கலாயின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கோட்டிங்கோடு இருக்குது. நான் பார்த்ததே இல்லைங்க இது வரைக்கும். இது ஒன்று தான் வந்திருக்கு. பாருங்கள், மூடும்போது பாருங்கள் அழகாக நிற்கிது அது. அந்த ஸ்பூனை போட்டால் திருப்பி திருப்பி எடுக்கிற மாதிரி, ரவுண்டாக திருப்பாமல் திருப்பி திருப்பி எடுக்கிற மாதிரி இருந்தது. என்கிட்ட இருக்குது இது மாதிரி. ஆனால் இது எப்படின்னா கையை திருப்பி திருப்பி பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்தது ஒரு தூபக்கால். இந்த தூபக்காலன்னு பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேங்க. எல்லாமே கை வேலைப்பாடுங்க, இலை இலையாக வச்சு ஒரு டிசைன் பண்ணி. இங்கே பாருங்கள், சடை மாதிரி ஜடை பின்னுவோம் இல்லையா, சடை அந்த மாதிரி பின்னி பண்ணியிருக்காங்க. இங்கேயும் டிசைன்ஸு, நடுவுலேயும் ஒரு டிசைன் இருக்குது, கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப பழமையானதுங்க இதெல்லாம். கிட்டத்தட்ட ஒரு எண்பது வருஷம் அறுபது வருஷம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அறுதிட்டு சொல்ல முடியல. இதுதான் சொன்னேன் சடை மாதிரி இருக்கணும். இந்த கம்பி எடுத்து அந்த பக்கம் விட்டு இப்படி வெளியில் எடுத்தா மாதிரி இருக்குது பாருங்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது பெரிய பெரிய வீடுகள்லாம் ரொம்ப பழங்காலத்தில் வச்சுருந்து தான் இருக்கோங்க. இது நல்லா வாழ்ந்தவங்களோடது. நம்ம திரும்ப நமக்கு அவங்கெல்லாம் எல்லாம் ஃபாரின் போயிட்டதுனால புழக்கத்துக்கு நமக்கே கொடுத்துருக்காங்க. நம்ம திரும்பி வாங்கி அதை அழகாக பாலிஷ் பண்ணிக்கலாங்க. வேணும்னா பாலிஷ் பண்ணி கூட கொடுப்பேன் நான். புட்டு குடங்க இது. புட்டு குடம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் செஞ்சோம்னா உடம்புக்கு அவ்வளோ பலம். குழந்தைங்களுக்கு காலையில் புட்டு இட்லி தான் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தான் நூடுல்ஸ் பாஸ்தான்னு போயிட்டோம் நாம். ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப வெயிட்டும் கூடங்க. பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வச்சோம்னா அதனோட வெயிட் அப்படியே எனக்கு சாயுது. அடுத்தது காஃபி ஃபில்டர், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அதில் அதில் நான் அந்த பொட்டு காட்டுறேன் பாருங்களேன், எவ்வளோ மெலீஸாக இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு ஊசி நூனு தப்பினா கூட ஓட்டை பெருசாக போயிடும். ஆனாலும் அதை கஷ்டப்பட்டு அவங்க அழகாக போட்டிருக்காங்க குமிழ் மூடியோட. இதெல்லாம் காரைக்குடி இதுங்க. எனக்கு நிறைய நண்பர்கள் எல்லா மாவட்டங்கள்லையும் இருக்கிறதுனால மாநிலங்கள்லையும் மாவட்டங்களும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கேருந்து கலெக்ஷன் பண்ணுறோம். எல்லோரும் அது இது ஒரு பெரிய ஆசையாக பண்ணிகிட்ருக்காங்க. தனக்கு தேவைன்னு பண்ணோம். இது ரசவாளிங்க. ஏன் நம்மளுக்கு தேவைன்னு பண்ணும்போது நிறைய கிடைக்கும்போது சரி ஏன் எல்லாருக்கும் போய் சேரக்கூடாதுன்னு இதை பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து தீர்த்த பானை, தீர்த்த சொம்பு, உத்ரணி. இதில் பார்த்தீங்கன்னா கருடனோட இது இருக்குது பாரு, காட்டுறேன் பாருங்கள். இதுலேயும் டிசைன் இருக்குது, காப்பர் இது. இந்த கரண்டியில் கருடன் உட்காந்த மாதிரி நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனால் கருடன் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, கிருஷ்ணனை பார்த்துருப்பீங்க. இது வித்தியாசமாக எனக்கு கிடைச்சது.
அடுத்தது பெரிய காஃபி ஃபில்டர். வாங்க, ஒரு முப்பது பேர் இருக்கீங்களா, போடுவோம் காஃபி அப்படின்ற மாதிரி. ரொம்ப பெருசு. இதில் அந்த ஜாலியோடு வந்தது தான் பெரிய விஷயம். ஜாலி வர்றதில்லைங்க, இருந்திருக்குது அந்த காலத்தில். ஆனால் இந்த ஜாலி கம்பி ஜாலி இல்லை. நிறைய ஃபில்டரில் எனக்கு வருது, அதில் கிடையவே கிடையாது. இதில் என்னமோ கிடச்சிருக்கு. வேணுன்றவங்க கால் பண்ணி கேளுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா அந்த காலத்தோட சீல். இந்த பானை நான் தான் செஞ்சேன், இது என்னோடய பிராண்ட் அப்படின்றதுக்காக. இது வெண்கலம், வெண்கல சட்டி மாதிரி. இது கூட பாருங்கள், பானை தட்டுற மாதிரி தட்டி வச்சுருக்காங்க. அதுக்கு தான் நான் திரும்ப திரும்ப காட்டுறேன் உங்களுக்கு. இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, சுகரே வராதுங்க. அந்த காலத்தில் பானையும் வெண்கலமும் தான் யூஸ் பண்ணாங்க, மண்பானை வெண்கலம். இது பார்த்திங்கன்னா வாத்து வகையில் அமைந்த வெத்தலை தட்டு. இதில் வெத்தலை வச்சு அழகு பாருங்கள். ஏதோ சும்மா வாயில் போடுற வெத்தலை தான் பிச்சு வாயில் போட்டுக்கலான்னு இல்லாமல் அதுக்கு ஒரு அழகான ஒரு பொருள் அவங்க உருவாக்கியிருக்காங்க, வாங்கியிருக்காங்க, கலைநயத்தோடு வாழ்ந்திருக்காங்க. அடுத்தது ஒரு கஜலக்ஷ்மி, ரொம்ப பழமையானது இது. அந்த அம்மாவுடைய முகத்தை பாருங்களேன், எவ்வளோ சிரிப்போடு இருக்காங்க. ரெண்டு பக்கம் கஜம், மேலே பாருங்கள் மகாராஜாக்கு இருக்கிற கிரீடம் மாதிரி வச்சுருக்காங்க. சைட்லேயும் அழகாக ஒரு குமிழ் வச்சு திரி இருக்கிறதுக்காக. இது யானை பாரு, முகம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது. இந்த கிரீடமே ரொம்ப அழகுங்க. அதில் ஒரு ஒயர் கட்டிங் மாதிரி சின்ன சின்னதாக வச்சுருக்காங்க. நானே வீடியோவில் பார்க்கும்போது அதை உன்னிப்பாக பார்த்துட்ருக்குறேன். சைட்லேயும் கட்டிங்கு, பேக் சைட்லேயும் அழகான ஒரு டிசைன், மூணு கால் வச்சு எந்த பக்கமும் சாயாமல் அழகாக நிற்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சா நான் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்தது பார்க்க போகிறது இட்லி பானை. இட்லி பானை பார்த்திங்கன்னா தேர் வடிவத்தில் இருக்கும் இட்லி பானை. இது வந்து காரைக்குடியில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதில் உங்களுக்கு டின் கோட்டிங்கோடவே இருக்குது, கலாய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கோட்டிங்கோடவே இருக்குது. பாருங்கள், முதல்ல உள்ளதில் நாலு இட்லி, கீழே உள்ளதுலேயும் நாலு இட்லி. அந்த பிடியும் பாருங்கள், மேலே எப்படி மூடியில் இருந்ததோ அதே பிடி தான் இதுலேயும் இருக்குது. அடுத்தது பாருங்கள், அதுலேயும் அதே மாதிரி தான் நாலு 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 இட்லி வரா மாதிரி இருக்குது. பாத்திரத்துலேயே நல்லா அழகாக டின் கோட்டிங் பண்ணியிருக்கோம், தெரியுதுங்களா? இப்போல்லாம் இட்லி தண்ணி தெரித்து இட்லி ஒரு மாதிரி சத சதான்னு ஆயிடுது. இந்த மாதிரி பாத்திரத்துலலாம் ஆகாது. பாருங்கள், காரைக்குடிக்கு இந்த அரச இலை டைப்பு, அரச இலை டைப்பில் பிடி வச்சுருக்காங்க. அப்புறம் அதில் பாருங்கள், பிடியில் வெடிப்பு வராமல் இருக்கிறதுக்காக ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு எது வேணுனாலும் எனக்கு நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு விலையும் டீட்டெயில்ஸும் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக சொல்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இது வெறும் வியாபாரம் மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தது. வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். ரொம்ப பெரிய மார்ஜின்லாம் இல்லைங்க, உங்களுக்கு பார்த்தே நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். தயவு செய்து வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், பேசுங்க. வணக்கம்.